நான் யூடியூப்ல ரொம்ப விரும்பி பார்க்குற அரசியல் விமர்சகர்கள் பேட்டியில் வந்துட்டு முக்கியமானது வந்துட்டு மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்களோட பேட்டி. அவர் வந்து இப்போ சமீபத்தில் தமிழ் மின்ட்டுங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதோட ஸ்னிப்பட் வந்துட்டு ட்விட்டரில் என் கண்ணில் பட்டுச்சு. முதல்ல அதை போடுறேன், பார்த்துட்டு வாங்க பேசலாம்.
ஒரு மந்திரியா இருந்துட்டு நான் சனாதனத்தை ஒழிப்பேன்னு பேச முடியாது. ஏன்னா அது அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரானது. கி வீரமணி பேசலாம். உதயநிதியை விட மோசமாக பேசினது ஆ.ராசா. இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸு தொழுநோயின்னு பேசினது ஆ.ராசா, உதயநிதி கிடையாது. இந்த அடிப்படையிலேயே ஆ.ராசாவோட பேச்சு என்பது வக்ரமானது. எவ்வளவு பட்டும் ஆ.ராசாக்கு புத்தி வரலன்றது அந்த வள்ளுவர் கோட்டத்தில் அவரோட ஸ்பீச்லேருந்தே தெரிஞ்சு.
பார்த்துட்டிங்களா? சனாதனத்தை வந்து எதிர்த்து பேசுறது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு அதில் அவர் சொல்லியிருக்காரு. சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்றது எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது? உதயநிதி அவர்கள் வந்து சனாதனத்து மேலே வந்து எதுவும் பதவி பிரமாணம் எடுத்திருக்காரா? இல்லை இல்லை. அது எப்படி அது எப்படி வந்துட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக வரும்? கி வீரமணி பேசலாம், உதயநிதி அவர்கள் பேசக்கூடாதுன்னு எப்படி இவர் சொல்றாரு? இன்னைக்கு நீதிமன்றமே வந்துட்டு இந்த வழக்கை வந்து அவங்க சொன்ன கருத்துக்களை வந்து அதுக்கு மேலே அதில் செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறோன்னு முடிச்சு வச்சிருக்காங்க. முடிச்சு வைக்கிறதுனா அதை திரும்பி அப்பீல் கூட போக முடியாது, அது அவங்களோட ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சு வச்சிருக்காங்க. இவர் எப்படி இதை சொல்றாருன்னு தெரியல. அடுத்து வந்து ஆ.ராசா அவர்கள் பற்றி, ஆ.ராசா அவர்கள் பேசினது வந்துட்டு வக்ரத்தின் உச்சம், வக்ரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்ன ஒரு விஷயம் புரியலன்னா, உதயநிதி அவர்கள் வந்து அந்த கருத்தை அவர் சொன்னப்போ, ஆஹா இந்து மதத்தையே அழிக்க போறாங்க, ஹிட்லரோட நாசிகள் வந்து எப்படி யூதர்களை அழிச்சாங்களோ அது மாதிரி இந்து மக்கள் எல்லாம் கொல்லணும்னு சொல்றாங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பாஜக அதை வந்து வடநாடு ஃபுல்லா பரப்புச்சு. வடநாட்டில் தான் அப்படி முட்டாள்தனமா அதை புரிஞ்சுக்கிட்டு பரப்புறாங்க, இல்லை அவங்க காரியக்காரங்களா இருந்துக்கிட்டு மக்கள்கிட்ட அப்படி பரப்புறாங்க அப்படின்னா, இவ்வளோ social influence, social media influence இருக்கிற மணி அவர்கள் மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்துட்டு, அரசியல் விமர்சகர்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷமமான கருத்தை வந்து எப்படி இவ்வளோ இதாக சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக மணி அவர்கள் வந்து ஒரு சாஃப்ட் சங்கி ஆயிட்டு வராரோன்னு கொஞ்ச நாளாகவே டவுட் இருந்துச்சு. தொடர்ந்து அவர் வீடியோக்கள் பார்க்குறேன், அதில் வந்து பாஜகவுக்கு முட்டு கொடுக்கறது தெரியாமல் முட்டு கொடுக்கணும் அப்படின்னு அவர் கொஞ்சம் ட்ரை பண்ணுற மாதிரி மனசில் பட்டுட்டே இருந்துச்சு. ரெண்டாவது, ஆ.ராசா அவர்கள் வந்து வக்கரமாக பேசியிருக்காருன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, திரு மணி அவர்களே, தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி மதத்தை பற்றியோ ஜாதியை பற்றியோ அரசியல் அரங்கில் பேசுகிறவங்க வந்து ரொம்ப கம்மி தான். எனக்கு தெரிஞ்சு திமுக பேசும், விசிகா பேசும், நாம் தமிழர் பேசும். அவங்க என்ன கான்டெக்ஸ்ட்ல அதை பேசுறாங்கன்னு உங்களுக்கு நிஜமாவே தெரியலையா? உன் மதத்தை உன் சாதியை வீட்டில் வச்சுக்கோ, வெளியில கொண்டு வராத. பிறப்பால எவனும் மேலேயும் கீழேயும் கிடையாது, எல்லாரும் ஒன்று தான். பிறப்பால ஒருத்தன் மேலேயும் கீழேயும் ஒன்று அந்த sanatan dharma சொல்லுது, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இந்த அர்த்தம் வர மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்க. இன்னும் ஒரு நல்ல இதுக்கு ஒரு பெர்செப்ஷன் கொடுக்கணும்னா, ஆ.ராசா அவர்கள் வந்து இன்னொரு கூட்டத்தில், கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் அவங்க ஆக்சுவலாக என்ன கான்டெக்ட்ல இதெல்லாம் பேசுகிறாங்கங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாரு. அந்த ஸ்னிப்பட்டை போடுறேன் பாருங்க.
நான் நிறைந்த கோபியில சொல்றேன், அன்புதான் கடவுள் என்று சொல்லுங்கள். மனிதனுக்கு மனிதன் இடையிலே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறான் என்று சொல்லுங்கள். கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொல்லுங்கள். ஏழையின் சிறப்பிலே இறைவனை காணலாம் என்று சொல்லுங்கள். அப்படிப்பட்ட கடவுள் மீது எங்களுக்கும் கோவல்ல, கலைஞருக்கும் கோவல்ல, அண்ணாவுக்கும் கோவல்ல, பெரியாருக்கே கோவல்ல.
ஸோ அன்பு தான் கடவுள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசுகிறாங்க. இந்த அர்த்தத்துக்கு தான் அவங்க பேசுகிறாங்க. அது எப்படி ஒரு ஒரு மதம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது அது உருவான காலத்தில் அப்போ இருந்த சூழ்நிலைக்கு ஏற்ப சில சட்டத்திட்டங்களோட இருக்கும் இல்லையா? காலங்கள் மாற மாற பிரச்சனைகள் மாறும், சமுதாயம் மாறும். அதுக்கேற்ற மாதிரி அதுலேருந்து பழையன கழிதலும் புதியன புகுதலுங்கிற மாதிரி மாற்றம் வரணுங்கிறது வந்து நியதி தானே. அந்த சனாதனத்துல வந்து வர்ணாசிரம கொள்கை இருக்கா இல்லையா? பிறப்பால ஒருத்தன் மேல கீழேன்னு சொல்லியிருக்கா இல்லையா? அது எட்டர்னல் லா, எந்த எந்த காலத்துலயும் அதை மாற்றவே முடியாதுன்னு கிருஷ்ணன் சொன்னதா பகவத்கீதையில வருது. இது இருக்கா இல்லையா? இப்போ இது இது இந்த சனாதனத்தை பத்தி பேசுனா உடனே கோவம் வரவங்களுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இல்லை இல்லை ஜாதிங்கிறது வந்து பிறப்பால வர்றதில்லை, அது வந்து அது என்ன செய்யும் தொழிலால வர்றது அப்படின்னு ஒரு ஒரு முட்டு கொடுப்பாங்க. அப்படின்னா இப்போ நான் அப் அர்ச்சகர் ஆயிட்டேன்னா நான் பிராமணன் ஆயிட முடியுமா? ஆ நான் தெரியும். இப்போ வந்து அப்போ எதுக்கு வந்து அனைவரும் அர்ச்சகராகும் திட்டத்தை வந்துட்டு அவ்வளோ தீவிரமா பிரா பிராமணர்களோ, ஏன்னா கேஸ் போட்டவங்களாம் அந்த ஜாதியை சேர்ந்தவங்களாம், அதனால அந்த பேரை சொல்ல வேண்டியதாக இருக்கு. அவங்க அவ்வளோ தீவிரமா எதிர்த்தாங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி திமுக ஆட்சிக்கு வரும்போது அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுச்சு. அவர் கலைஞரோட இதில் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்லன்னு நினைக்கிறேன் ட்ரை பண்ணுச்சு. ஆனால் எப்போ தீர்ப்பு வந்துச்சு? அவர் இறந்து போன அன்னைக்கு தீர்ப்பு வந்துச்சு, சாதகமான தீர்ப்பு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஒரு நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் வந்துட்டு அதுக்கு போராட வேண்டியதாக இருக்கு. ஸோ செய்கிற தொழிலை பேஸ் பண்ணி தான்னா இன்னைக்கு எப்படி இருக்கு ஜாதி? செய்கிற தொழிலை வச்சு தான் இருக்கா?
ம் பொறப்புலேயே தானே இருக்கு. நீங்கள் என்ன ஜாதியில் பிறகுறீங்களோ அந்த ஜாதி சர்டிஃபிகேட் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஈவன் கலப்பு திருமணமே ரெண்டு பேர் பண்ணிக்கிட்டாலும் ஏதாவது அப்பாவோட ஜாதியிலையோ அம்மாவோட ஜாதிலையோ அந்த குழந்தைக்கு வந்துட்டு ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்க போகிறாங்க. ஸோ பிறப்பால தான் இப்போ ஜாதி இருக்குது. ஸோ ஒரு மதத்தில் ஊறி போயிருக்கிற சில மோசமான கொள்கைகளை, கருத்துக்களை அதை எதிர்க்கணும் இல்லை ஒழிக்கணும்னு பேசுறது வந்து எப்படி தப்பாக போகும்? ஆ.ராசா அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு இடத்துலையும் இந்த சனாதனத்தை பற்றி பேசுகிற எல்லா பேச்சையும் திரு மணி அவர்கள் கேட்கணும். இவ்வளவு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற உங்களை மாதிரியான அறிவான ஆட்கள் மக்களை தப்பாக வழி நடத்துகிற மாதிரியான கருத்துக்களை பரப்பக்கூடாது. உங்க மேலே பெரிய மரியாதை இருக்குது. எந்த நிர்பந்தக்கா நிர்பந்தத்தினாலேயோ இல்லை ஏதாவது தேவைக்காகவோ இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு மணி சார், பார்த்துக்குங்க.